Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
அது
ஜீப் ஓட்டுநருக்கு ஏற்பட்ட வலிப்பு, ஓடி வந்து உதவிய உதவி ஆய்வாளர், நடு ரோட்டில் நடந்த முதலுதவி, கடவுளாக மாறிய காக்கிகள், குவியும் பாராட்டுக்கள்.
நான் ஒன்றும் செய்யல, ஏன் நீ டென்ஷன் ஆகுற?
ஆஹா, காலை ஃப்ரீயா விடுங்க, டச் பண்ணாதீங்க.
ஃப்ரீயா தானே இருக்கேன்.
அப்படியே டச் பண்ணாதீங்க. இருங்க இருங்க, டச் பண்ணாதீங்க.
சென்னை பெரியமேடு காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வருபவர் கோபிநாத். இவர் காவல் நிலையத்தில் பணியில் இருந்தபோது PEW ஆய்வாளரின் ஜீப் ஓட்டுநர் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சக காவலர்கள் மயங்கி விழுந்த ஜீப் ஓட்டுநரை எழுப்ப முயற்சித்து அவர் அருகில் சென்றுள்ளனர். அப்போதுதான் ஜீப் ஓட்டுநருக்கு வலிப்பு ஏற்பட்டது தெரிய வந்தது. உடனே சமயோசிதமாக செயல்பட்ட உதவி ஆய்வாளர் கோபிநாத் வலிப்பு ஏற்பட்ட ஜீப் ஓட்டுநரை பார்த்து பதற்றப்படாமல் அவரின் அருகே சென்று முதலுதவி செய்தார். பொதுவாக வலிப்பு ஏற்பட்டால் கையில் இரும்பு கொடுக்க வேண்டும் என்று கூறுவர். ஆனால் அதுவும் மூட நம்பிக்கை என்று கூறும் மருத்துவர்கள் அப்படி செய்தால் அதனால் நோயாளிக்கு காயம் ஏற்பட்டு அவரின் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்று எச்சரிக்கை செய்கின்றனர். இதை அறிந்து செயல்பட்ட காவல் உதவி ஆய்வாளர் கோபிநாத் ஜீப் ஓட்டுநருக்கு தேவையான முதலுதவி அளித்தார். மேலும் வலிப்பு ஏற்படும் போது உடலில் அதிதீவிர செயல்பாடு இருக்கும் என்பதால் ஜீப் ஓட்டுநரின் அருகிலேயே இருந்த காவல் உதவியாளர் அவர் மயங்கி விழுந்த இடத்தில் உடலில் காயம் ஏற்படாதவாறு பாதுகாப்பு அரணாக இருந்தார். அத்துடன் மருத்துவர்கள் கூறுவது போலவே வலிப்பு தொடங்கி முடியும் வரை நோயாளியான ஜீப் ஓட்டுநரின் அருகிலேயே இருந்தார். இதையடுத்து வலிப்பு முடிந்த பிறகு மயக்கம் தெளிந்து எழுந்த ஜீப் ஓட்டுநருக்கு உதவி ஆய்வாளர் கோபிநாத் மற்றும் சோனை ஆகிய இருவரும் தட்டி கொடுத்து திடப்படுத்தினர். தொடர்ந்து தண்ணீர் கொடுத்து ஜீப் ஓட்டுநரை ஆசுவாசப்படுத்தி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். தற்போது உதவி ஆய்வாளர்கள் இருவர் வலிப்பு ஏற்பட்ட ஜீப் ஓட்டுநருக்கு முதலுதவி செய்து காப்பாற்றிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதில் தரையில் ஜீப் ஓட்டுநர் வலிப்பு ஏற்பட்டு மயங்கி கிடக்கிறார். அவருக்கு அரணாக வலிப்பால் ஏற்படும் காயங்களை தடுப்பதற்கு காவலர் இருப்பது பதிவாகியுள்ளது. வைரலாகி வரும் இந்த வீடியோவிற்கு பலரும் காவலர்களின் முதலுதவியை பாராட்டி வருகின்றனர். சென்னை பெரியமேடு காவல் நிலையத்தில் வலிப்பு ஏற்பட்ட ஜீப் ஓட்டுநருக்கு தாமதிக்காமல் காவலர்கள் முதலுதவி அளித்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இல்ல ஒண்ணும் செய்யல.
தள்ளி போங்களா?
நீ சும்மா இருங்க, நான் ஒன்றும் செய்யல, ஏன் நீ டென்ஷன் ஆகுற?
ஆஹா, காலை ஃப்ரீயா விடுங்க, டச் பண்ணாதீங்க.
ஃப்ரீயா தானே இருக்கேன்.
அப்படியே டச் பண்ணாதீங்க. இருங்க இருங்க, டச் பண்ணாதீங்க.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.